Audio Jungle. Audio Jungle.
வணக்கம். Vinner செய்திகள். செய்திகள் வாசிப்பது செல்வராஜ். தருமபுரி மாவட்ட அதிமுக சார்பில் அண்ணா ஐம்பத்தி ஆறாவது நினைவு நாள் அனுசரிப்பு நேற்று நடைபெற்றது. முன்னாள் முதல்வர் பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஆறாவது நினைவு நாளை ஒட்டி தருமபுரி மாவட்ட கழகம் சார்பில் நான்கு ரோடு பகுதியில் அமைந்துள்ள அண்ணா சிலைக்கு அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் முல்லைவேந்தன், மாநில விவசாய பிரிவு தலைவர் டி ஆர் அன்பழகன், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் S R Vetrivel, Pappireddipatti M L A Govindasamy, நகர செயலாளர் பூக்கடை ரவி தலைமையில் பெரியார் சிலை அருகே இருந்து மௌன ஊர்வலமாக வந்து நான்கு ரோடு அருகே உள்ள அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். Vinner செய்திகள்.
ஒன்றே குலமென்று பாடுவோம், ஒருவனே தேவனென்று போற்றுவோம். அன்னை இதயமாக அன்பு வடிவமாக வந்து வழிகாட்ட வேண்டும் என்று வணங்குவோம். ஒன்றே குலமென்று பாடுவோம், ஒருவனே தேவனென்று போற்றுவோம். அன்னை இதயமாக அன்பு வடிவமாக வந்து வழிகாட்ட வேண்டும் என்று வணங்குவோம். ஒன்றே குலமென்று பாடுவோம், ஒருவனே தேவனென்று போற்றுவோம். கடவுளிலே கருணை தன்னை காணலாம், அந்த கருணையிலே கடவுளையும் காணலாம். நல்ல மனசாட்சியே தேவனான தெய்வம் நமது அண்ணா தோன்றினார். அவர் என்றும்.